வெற்றிவேல் முருகனுக்கு Ram's Chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் 108 மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவெழுகூற்றிருக்கை முருகனுக்கு அரோகரா. சரணம் சரணம் முருகா சரணம், சரணம் சரணம் முருகா சரணம், சரணம் சரணம் முருகா சரணம், சரணம் சரணம் முருகா சரணம். ஓருருவாகிய தாரக பிரம தொருவகை தோற்ற திருமர பெய்தி ஒன்றாரொன்றி இருவருற்றோன்றி மூவாதாயினை இருபிறப்பாளரி ஒருவனாயினை ஓர செய்கையின் இருமையின் முன்னால் நான் முகன் குடுமி இமைப்பினிற் பெயர்ந்து மூவரும் போந்து இருதாள் வேண்ட ஒரு சிறை விடுத்தனை முருகா முருகா ஒரு சிறை விடுத்தனை. ஒரு நொடி அதனில் இரு சிறை மயிலின் முன்னீரெடுத்த நானிலம் அஞ்ச நீ வளம் செய்தனை முருகா முருகா நீ வளம் செய்தனை. நால்வகை மறுப்பின் மும்முத திருச்செவி ஒருகை பொறுப்பன் மகளை வேட்டனை ஒருகை வடிவினி இருவகைதாகிய மும்மதன் தனக்கு மூத்தோனாகி நால்வாய் முகத்தோன் ஐந்துகை கடவுள் அருகு சூடி கிளையோ நாயின் ஐந்தெழுத்ததனில் நான் மறையுணர்த்து முக்கட்சுடரினை இருவினை மருந்து கொருகுருவாயினை முருகா முருகா கொருகுருவாயினை. ஒரு நாள் உமையிரு முளைப்பால் அருந்தி முத்தமிழ் விரகன் நாற்கவிராஜன் ஐம்புல கிழவன் அருமுகனிவனென எழில் தரும் அழகுடன் கழுமல துதித்தனை அருவின் பயந்தனை ஐந்தரு வேந்தன் நான் மறை தோற்றத்து முத்தலை செஞ்சூட் அன்றிலன்றி இருபிளவாக ஒரு வேல் விடுத்தனை.
காவிரி வடகரை மேவிய குருகிரி இருந்த ஆறெழு தந்தன் அடியினை போற்ற முருகா முருகா அடியினை போற்ற. ஏரகத்திறைவன் என இருந்தனையே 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 ஏரகத்திறைவன் என இருந்தனையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.